நீயும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவனா இருந்தால் ரெண்டு பேரிடத்திலும் ஆவியானவர் ஒன்றையே பேசுவார். ஒரே ஆவியானவர் தானே, மாத்தி பேசவே மாட்டாரு. பழைய ஏற்பாட்டில் என்ன பேசினாரோ அதே காரியத்தை புதிய ஏற்பாட்டிலையும் பேசுவார். தானியேல்ல என்ன பேசினாரோ வெளிப்படுத்தின விசேஷத்துல கர்த்தர் பேசுவார். ஏன்னா ஆவியானவர் ஒருவரே. அப்ப சபையில் இருக்கிற அத்தனை பேர்கிட்டயும் பேசணும்ல. எப்ப நீங்க எனக்கு இப்படி தோணுதுன்னு ஆப்போசிட்டா தோணுதோ, யாரோ ஒருத்தர் கர்த்தருக்கு அகைன்ஸ்டா போறீங்கன்னு அர்த்தம். யாரோ ஒருத்தர் கர்த்தருக்கு அகைன்ஸ்டா போறீங்க. அந்த ஒரு மனதோடு கூட இருந்தால் மட்டுமே சபையில் எழுப்புதல் வரும், இல்லைன்னா வராது. எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒரு ஹாலில் சேர்ந்து ஜெபம் பண்ணிட்டீங்கன்னா எழுப்புதல் வரும்னு யார் சொன்னது? வராது. ஒரு மனதோடு ஜெபம் பண்ணாதான் எழுப்புதல் வரும். அப்ப நம்ம சபைக்குள்ள நம்ம அத்தனை பேரும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற விசுவாசியா மாறணும். உட்காரணும். ஒரு நாள் ஒரு நாள் டெய்லி அதுக்குன்னு ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் உட்காரணும். என்னோட பேசும் ஆண்டவரே, உங்க சத்தத்தை நான் கேட்கணும். வாஞ்சையும் தவணமுள்ள ஆத்துமாக்களை கர்த்தர் நிரப்புகிறார். நீங்க உட்கார்ந்து கேட்டு பாருங்க, ஆண்டவர் சமூகத்தில் என்கிட்ட பேசுங்கப்பா, உங்க சத்தத்தை நான் கேட்கணும். அந்த ஆசை இருக்குதா? அது அந்த முதல்ல நமக்கு அந்த ஆசையே இல்லையே. அது நான் தான் சொல்றேன், அதுக்கு பெரிய டிராபேக் யாருன்னா ஊழியக்காரனை டிபெண்ட் பண்றது. நீங்க சரி அவர்கிட்ட கேட்டுக்கலாம். வேதத்துல டவுட் வருதா, சந்தேகம் ஒன்று படிக்கும் போது வருதா, முதல்ல எடுத்த உடனே ரெவலேஷன்ல வருதா பிரதர் எம்டி ஜெகனை கேட்போம். இல்லை இதுல வருதா சீராளன் பிரதரை கேட்போம். இதுல வருதா மோகன் சீராளனை கேட்போம். யாரையும் கேட்காத. சந்தேகம் வருதா எழுதி கொடுத்த ஆவியானவரை போய் கேளுங்க. ஆவியானவரே இப்படி இருக்குது, இது என்ன அர்த்தம்னு கேளுங்க. ஆவியானவர் உனக்கு விளக்குவார். ஒருவேளை உனக்கு அந்த விளக்கம் கிடைக்கலனா யார் மூலமாவது இங்கிருந்து பேசும்போது அந்த விளக்கத்தை அவர் சொல்லுவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நேற்று ஒரு சாட்சி ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நேற்று கூட்டம் முடிச்சுட்டு மொபைல் ஆன் பண்ணுறேன், ஒரு மெயில் வந்திருக்கு. அந்த மெயிலில், பிரதர் நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கணும்னு நினச்சிட்டு பிரதருக்கு இந்த மெயில் அனுப்பலான்ட்டு மெயிலை டைப் பண்ணும்போது ஒரு லிங்க் இருந்துச்சு. அதில் உங்கள் மெசேஜை பார்க்க போனேன். நான் கேட்ட கேள்விக்கு பதில் அதில் இருந்துச்சு. ரொம்ப நன்றி. அதான் ஆவியானவர் பேசுறது. ஊழியக்காரன் மூலயமா தான் உங்ககிட்ட பேசணும் இல்லை, அவர் கழுதையின் மூலமாகவும் பேசுவார், யார் மூலமாகவும் கர்த்தர் பேசுவார். உங்களுக்கு அந்த வாஞ்சை வரணும், ஆண்டவரை என்னோட பேசுங்க. நமக்கு என்ன, இதை வந்தோம் முடிச்சோம் பைபிளை தூக்கிட்டு போனோம், இதோட அவ்வளோதான். அடுத்த வாரம் வந்தோம் உட்காந்தோம் பைபிளை தூக்கிட்டு வாங்க. இந்த விசுவாசிகளால கர்த்தருக்கு பிரயோஜனம் இல்லை, கர்த்தருக்கு பிரயோஜனம் உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. ஏதோ நீங்க வர்றீங்க போறீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், சோத்திரம் போயிட்டே இருங்க. உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி இருக்காது. சபை என்பது ஆவிக்குரிய வளரத்துல வளர்ற இடம். நான் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சபையை ஒரு உலக ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்கிற இடமா மாத்திக்கிட்டு இருக்கிறீங்க கொஞ்சம் கொஞ்சமா. உலக ஆசீர்வாதம் பெறத்துக்கு நான் சொல்றேன், சபைக்கு வர வேண்டாம். உலக ஆசீர்வாதத்துக்காக நீங்க வர வேண்டாம். ஏன்னா பவுல் அதை சொல்றாரு, இம்மைக்காக மாத்திரம் கர்த்தரை தேடுகிறவர்களா இருக்குமானால் நம்மை போல பரிதவிக்கப்பட்டவர்கள் உலகத்தில் ஒருவரும் இல்லை. வெறும் ஆசீர்வாதத்துக்காக சபைக்கு வராதீங்க. நான் கிறிஸ்துவுக்குள்ள வளரணும், அவர் அறிகிற அறிவின் மேன்மைக்கு வரணும். ஏதோ வந்தோம் மஸ்கட்ல ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், நமக்கும் ஒரு ஃபெலோஷிப் வேணும், வாரத்துக்கு ஒரு நாள் வந்துட்டு போகணுன்றது சபை கிடையவே கிடையாது. அந்த சபை வேஸ்ட். அந்த சபையினால் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை.
நான் கர்த்தருக்குள்ள வளரணும், எனக்கும் தேவனுக்கும் ஒரு உறவு வரணும், ஐக்கியம் வரணும். அதுக்குத்தான் சபையை கர்த்தர் வச்சிருக்கிறார். ரெண்டாவது மெசேஜ் என்ன தெரியுமா? தேவன் உன்னை பத்தி உங்ககிட்ட பேசணும். அந்த அந்த முழங்கால் போட்டு ஆண்டவர்கிட்ட கேட்குற பழக்கத்துக்கு வாங்க. எடுத்த உடனே அங்கே போகலாமா, அவரை போகலாமா, இவர் அந்த அதை அதை ஸ்டாப் பண்ணிடுங்க. நீங்கள் பேசுங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. பாருங்க, பேசாத விக்கிரகங்களை வணங்குறவங்க கூட தன் கடவுள்கிட்ட போய் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறான். கடவுளே பார்த்துக்க, உனக்கு எல்லாம் தெரியும். அது திருப்பி மறு உத்தரவு கொடுக்குதானே தெரியாது. ஆனால் ஜீவனுள்ள தேவனை நீங்க ஆராதிக்கிற நீங்களும் நானும் தேவனுக்கு முன்பாக பேசுகிறதில்லை. மனுஷங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோம், மனுஷங்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம், ஊழியக்காரங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோம். போய் தேவன்கிட்ட பேசுங்க, முழங்கால் போடுங்க, யாக்கோபு மாதிரி சொல்லுங்க, நீர் பேசினால் ஒழிய உம்மை நான் விட மாட்டேன்னு சொல்லுங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்களுடைய பெருமையினாலோ உங்களுடைய பணத்தினாலோ தேவனை நீங்கள் வசியப்படுத்த முடியாது. ஆனால் உங்கள் அன்பினால தேவனை உங்கள் கீழே கொண்டு வர முடியும். உங்களை விட்டு அவர் சொல்ல முடியும், உன்னை விட்டு நான் போக முடியாதுன்னு சொல்ல வைக்க முடியும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ரெண்டாவது மெசேஜ். மூணாவது இன்னொரு மெசேஜ் இருக்குது கர்த்தரிடத்துல. அதான் இருக்கிறதுலே டாப் மோஸ்ட். என்ன தெரியுமா? அது அடுத்தவனுக்கு கொடுக்கறதும் கிடையாது, உங்களுக்குரியதும் கிடையாது. அவருடைய இருதயத்தில் கொஞ்சம் ரகசியம் இருக்கும். அதை யாருக்கிட்டையாவது ஷேர் பண்ணணும்னு கர்த்தர் விரும்புவார். அவர் இருதயத்தில் பேசுறதுக்கு யாராவது ஒரு நண்பனை போல ஒருத்தன் என்ன செய்வார்? தேடுவார். அதுதான் மூணாவது மெசேஜ். அதை யார்கிட்ட பேசுவார் தெரியுமா? எல்லார்கிட்டையும் பேச மாட்டார். தன் இருதயத்திலே மார்பில சாய்ந்து கொண்டு அன்பாயிருந்து ரகசியங்களை வெளிப்படுத்துகிறவன் ஒருத்தன் இருப்பான், அவங்ககிட்ட தான் கர்த்தர் அதை பேசுவார். அந்த இடத்துக்கு தான் நீங்களும் நானும் வரணும். பாருங்க, பன்னெண்டு பேர் உட்காந்துருக்குறாங்க. இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு குரூப் இருக்குது, மூணு குரூப். இயேசுக்கிட்ட பன்னெண்டு பேர் உட்காந்துருந்தாங்க அந்த ராத்திரியில். அதில் ஒருத்தன் யார்? யூதாஸ். உங்களில் ஒருவன் காட்டி கொடுப்பான் அப்படின்னு யூதாஸ் என்ன கேட்டான்? நானான்னு கேட்டான். இவனுக்கு தெரியுமா தெரியாதா? அவன் தான் காட்டி கொடுப்பான் தெரியுமா தெரியாதா? அப்படி ஒரு குரூப் இருக்கும் சபையில், திருட்டு குரூப்பு. நான் பேசுகிறது மஸ்கட்டுக்கு வெளியே, நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்கப்படாது. நீங்கள் என்ன எங்களை பே உங்களை சொல்ல, நீங்கள்லாம் தங்கம், நான் பேசுகிறது அத்தனையும் மஸ்கட்டுக்கு வெளியே. ஒரு திருட்டு குரூப் ஒன்று இருக்கும், இதுக்கு எல்லாம் தெரியும், ஆனால் உட்காந்து கேட்கும், நானா என்னையா பிரதர் அப்படி சொன்னீங்க, நான் போய் அப்படி செய்வேனா? இவன் யூதாஸு, இவன் யூதாஸ். இப்படி ஒரு குரூப் ஒன்று இருக்கும். அவனுக்கு எல்லாம் தெரியும், தெரியாத மாதிரியே நடிப்பான். ரெண்டாவது ஒரு குரூப் இருக்குது, மிச்சம் பத்து பேர். எத்தனை பேர்? ஆ இல்லை பத்து பேர். கரெக்டாக தான் சொன்னேன் நான். எப்படி பத்து பேர்னு கேட்டிங்கன்னா, மிச்சம் ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க. இவங்க பத்து பேர் யாருன்னா உண்மையிலேயே ஒன்றும் தெரியாத, விவரம் தெரியாதவங்க. இவங்க ஆண்டவர்கிட்ட இவங்களும் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? நானா? இவங்களுக்கு உண்மையிலே தெரியாது. அப்படி ஒரு குரூப் சபையில் இருக்கும், இன்னசென்ட். இது வரும் போகும், பாவம், இது ஒன்றுமே தெரியாது. அது வரும், தேவனை ஆராதிக்கும், மகிமைப்படுத்தும், அது பாருன்னு போயிட்டே இருக்கும். அதுக்கு வேறு எதுவுமே தெரியாது சபைக்குள்ளே. இது ஒரு குரூப். ஆனால் இன்னொருத்தன் இருக்கான் அங்கே. இத்தனை பேரும் கேட்ட பிறகும் பேதுரு வசனம் சொல்லும், யோவானை பார்த்து கஞ்சாடை காட்டினான் யார் என்று விசாரிக்கும்படி. ஏன் பேதுருவே கேட்க வேண்டியதானே?
பேதுருவே கேட்கலாம்ல, ஆண்டவரே அந்த ஆள் யாரு? இவன் கேட்டால் என்ன சொல்லுவார் தெரியுமா? உன் வேலையை நீ பாரு, எவனா இருந்தால் உனக்கு என்ன அப்படிம்பாரு. இவனுக்கு நல்லா தெரியும். இப்போ கேட்டோம்னா இவர் கா நம்ம காதை வெட்டுவோம், இவர் மூக்கை வெட்டுவார். பேதுருவை மூக்கை வெட்டுறதே அவருக்கு வேலை. ஏதாவது மீறி இவன் காரியம் என்ன, அவனுக்கு பற்றி உனக்கு என்னடா, நீ வாடா அப்படிம்பார். அந்த மாதிரி ஆண்டவரை யார் காட்டி கொடுப்பா, நீ உன் வேலையை பாரு, எவன் காட்டி கொடுப்பான்னு எனக்கு தெரியும் பார். அதனால் இவனுக்கு தெரியும், நாங்கள்லாம் கேட்டால் இந்த மாதிரி தான் சொல்லுவீர், ஆனால் ஒருத்தன் கேட்டான்னா நீர் சொல்லாமல் இருக்கவே மாட்டீர். அவன் யாருன்னா அதான் மார்பில் சாய்ந்திருக்கிற யோவான். அவனை பார்த்து கஞ்சாடை காட்டுறான், யாருன்னு கேள்றான்னு. இவரும் பாருங்க, அவன் மார்பில் சாஞ்சிட்டு கேட்குறான் யாருன்னு. இவன் கேட்டால் இவரால் தள்ள முடியல. இத்தனை பையிலையும் தள்ளிவிட்டாரு, இவன் தள்ள முடியல. இவன் மார்பில் சாஞ்சவன்னு சொல்கிறாரு. எப்படி காட்டி கொடுக்குறாரு பாருங்க அழகா. இதை எவன்கிட்ட கொடுக்குறோன்னா அவன் தான் பாரு. அது படிக்கும்போது எப்படி இருக்குன்னா, துணிக்கை தோய்த்து எவன் அப்படிலாம் இருக்குல்ல. ஆக்சுவலாக நம்ம பாஷையில் சொன்னோன்னா, இந்த இது எவன்கிட்ட கொடுக்குறேன்னு பார்த்துக்கிட்டே அவன் தான், அந்த பையன் தான், அதான் கள்ளப்பைய, திருட்டு பையன் அப்படின்னு அர்த்தம். அழகா துணிக்கை துவைச்சு அவங்க கையில் கொடுப்பாரு. அப்போ என்ன அர்த்தம்? எப்பேற்பட்ட ரகசியத்தையும் தன் இருதயத்தின் ஆழத்தில் உள்ளதையும் யாருக்கிட்டையாவது வெளிப்படுத்த வேண்டும் என்று தேவன் விரும்புவார். அந்த ரகசியங்களை பெறுகிற இடத்துக்கு தான் நீங்களும் நானும் வரணும். இதுதான் மூணாவது மெசேஜ். அந்த மெசேஜ் வாங்குறவனா நம்ம மாறணும். அப்பதான் உங்களுக்கு பைபிளுடைய சீக்ரெட் தெரியும். பைபிளுக்கு பல டைமென்ஷன் இருக்குங்க, பல பல டைமென்ஷன் இருக்கு. நீங்க வேதத்தை படிக்கிற விதமே வேறையா இருக்கும், அவர் கொடுத்த விதம் வேறையா இருக்கும். நமக்கு அப்படியே ஆப்போசிட்டா ஒரு கருத்து அதுக்குள்ள இருக்கும். அதை வெளிப்படுத்துவார் பாருங்க. அதுதான் கர்த்தர் ரகசியங்களை வெளிப்படுத்துறது. அந்த மூணாவது இடத்துக்கு தான் நீங்களும் நானும் வரணும். ஆண்டவர்கிட்ட வேதத்துல இருந்து மகத்துவம் வாங்கணும். வேதத்துக்குள்ள எவ்வளவு ரகசியம் இருக்கு. படிக்க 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 இத்தனை இருபத்தி ஏழு வருஷமா கேட்ட செய்திகளுக்கும் கர்த்தர் இப்ப கொடுக்குற அந்த வார்த்தைகளுக்கும் பார்த்தா ஆப்போசிட்டா இருக்கு. ஐயோ இப்படி போதிருக்காங்களே, அப்ப நம்ம நினைச்சுக்கிறோம் அந்த பரிசுத்தவான் இல்ல, அவர்கள் ரெண்டாவது மெசேஜ் வாங்கினவங்க, முதல் மெசேஜ் வாங்கினவங்க. ஆனா மூணாவது மெசேஜ் ஒன்று இருக்கு, அது கர்த்தரே யாருக்கும் தரல. யாருக்கு தரார் தெரியுமா? எவன் விரும்புறானோ மார்பில் சாஞ்சிட்டு ஆண்டவரே எனக்கு சொல்ல மாட்டீங்களான்னு கேட்டா கர்த்தர் தான் அந்த அவனுக்கு அதை சொல்லுவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எப்போ நம்ம அந்த இடத்துக்கு வருவோம்? எப்போ அந்த இடத்துக்கு வருவோம்? இப்போ நம்ம பெரும்பான்மையானவங்க முதல் மெசேஜ்லேயே வாழ்க்கையை முடிச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் மெசேஜில் என்ன ஆயிடுச்சு? வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. அடுத்தவனுக்கு செய்தி கொடுத்தே வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அவங்களுக்கெல்லாம். அதுலேயே சாட்டிஸ்ஃபைடாக முடிச்சிட்டாங்க. நீங்களும் என்ன பண்ணிட்டீங்க? அவர் நல்லா பிரசங்கியா இருங்க, அவர் சூப்பராக பிரசங்கம் பண்ணுவார். முதல் மெசேஜ்லேயே காலம் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது ஒன்று இருக்கு, அவர் கர்த்தரோட பேசுகிறவருங்க. அவர் கர்த்தர் அவர்கிட்ட நிறைய காரியங்கள் பேசுவார். இது ரெண்டாவது மெசேஜ். மூணாவது ஒன்று இருக்கு, கர்த்தருக்கு இருதயத்துக்கு ஏற்ற மனுஷங்க இருந்தாலும் நண்பனை போல பேசுவார், முகமுகமாய் பேசுவார், அவனுக்கு மறைக்காமல் ஒன்றையும் செய்ய மாட்டார். சோதோமை அழிக்க போறார் ஆண்டவர். அவர் எங்க அழிக்க போறாரு? சோதோமை. மேலேருந்து இறங்குறாரு. இறங்குற ஆண்டவர் அப்படி நேராக இறங்கி சோதோமை அழிக்க வேண்டியதானே. இவர் எங்க இறங்குறாரு? இப்போ மம்ரேயின் சமபூமியில் இறங்குறாரு. இறங்கி யாரோட பேசிக்கிட்டு இருக்கிறாரு? ஆபிரகாமோட பேசி. ஏன் ஆபிரகாமோட பேசிட்டு இருக்கிறாரு? நம்ம என்ன நினைக்கிறோம்? ஆபிரகாம் ஜெபம் பண்ணதுனால லோத்து காப்பாற்றப்பட்டானா? இல்லை. ஆபிரகாம் எதில் நிறுத்துனா? எத்தனை பேரோட நிறுத்துனா? எத்தனை பேரோட நிறுத்துனா? மூணா? இயேசு நிறுத்தம் செய்யும். அவன் அஞ்சு பேரோட நிறுத்திட்டான். அங்கே இருந்தால் ஒரு பத்து நீதிமான் இருந்தால் என்ன செய்வீங்களா? அழிப்பீங்களா? கடைசியாக ஆபிரகாம் தான் சொல்லுவான், இன்னும் நான் ஒரு விசை பேச. கர்த்தர் சொல்ல மாட்டார், இன்னும் ஒரு தடவை தான் பேசணும்னு கர்த்தர் சொல்லவே இல்லை. ஆபிரகாமை பார்த்து ஆபிர ஆபிரகாம் கர்த்தரை பார்த்து சொல்லுவான், இன்னும் ஒரு விசை பேசுகிறேன். சரி பேசு ஆண்டவரே, இத்தனை நீதிமான் இருந்தால் அழிப்பீரா? இவர் சொன்னார், அழிக்க மாட்டேன். இப்போ போயிட்டாரு, அவனும் வந்துட்டான். ஆனால் போகும்போது ஒன்று சொல்கிறாரு. என்ன சொல்கிறார் தெரியுமா? பூமியின் சந்ததிகள் எல்லாம் ஆபிரகாமுக்குள் ஆசீர்வதிக்கிறா இருக்கிறபடியினாலே நான் செய்கிறதை அவனுக்கு மறைப்பேனோ. ஏன்? அவன் கேட்ட ஆள் உள்ள இல்லை. எத்தனை நீதிமான் உள்ள இருந்தான்? உள்ள இருந்தான். சோதோம் கூட எத்தனை நீதிமான் இருந்தான்? ஒரே ஒரு நீதிமான் தான் இருந்தான். அவனையும் அழிக்காம அவர் பாதுகாத்துருவார். ஒரு நீதிமான் கூட அழியிறது கர்த்தருக்கு திட்டம் கிடையாது. அவனையும் பாதுகாத்துருவார். இவன் ஜெபம் பத்தோடு நின்று போச்சு. அங்க இருந்தது ஒன்று தான். அங்கிருந்தது மொத்தமே ஒன்று தான். இப்போ என்ன ஆயிடுச்சு? இவன் ஜெபத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் ஒன்று இவருக்கு தெரியுது, நான் சோதோம் அழிச்சிட்டா ஆபிரகாம் என்ன செய்வான்? வருத்தப்படுவான். ஐயோ எனக்கு அங்கே லோத்து இருந்தானே, ஆண்டவர் இப்படி சொல்லாமல் செஞ்சிட்டாரேன்னு வருத்தப்படுவான். அந்த வருத்தம் யார் படக்கூடாது? ஆபிரகாம் படக்கூடாதுன்னு அவங்ககிட்ட வந்து பொறுமையாக பேசுகிறார் பார்த்தீங்களா? அந்த இடத்துக்கு தான் நீங்களும் நானும் வரணும். அந்த ஸ்தானத்துக்கு தான் நீங்கள் நானும் வரணும். இதுதான் தேவனை அறிகிற அறிவு. கர்த்தர் உங்களோட பேசணும். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் கர்த்தர் அறிகிற அறிவில் வளர்ந்துட்டே இருந்தாங்க.